அது இருக்கட்டும்.
அதுக்கு வரக்கூடிய காசு
அடுத்த அடுத்த அடுத்த
நான் சொல்றது நீங்க கேட்க விடுவோம் சார், நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கூடாது.
நான் ஆரம்ப சொன்னாங்க.
நோ, இதுல 46 மில்லியன் எங்களுக்கு வர றஜிவன் சொல்றதை கேளுங்க.
நான் என்ன சொன்னால் ஏனைய விஷயங்களை கதைக்க சொல்லி இதை புறப்படுத்தி அரசியல் கதைக்க வேணாம்னு சொல்லிட்டு
இது பாராளுமன்றம் அரசியல் இல்லை, பாராளுமன்றம் மக்களுடைய பிரதிநிதிகள் கதைக்கிற இடம்.
தெரியாது. வடிவ
இந்த இடத்துல என்னென்றால் நான் இதை சொல்றேன், இந்த காசுல கஷ்டப்படுறது இல்லை, இந்த காசு நான் 66 மில்லியன் உங்களை போடையும் தான் யோசிக்கிறோம். மற்றபடி இதுல நான் எடுத்துக்கொண்டு போக போறது நல்ல வழியில நான் கேட்கிறேன், உங்களுக்கு அதே நான் கஷ்டமா இருக்கு, நீங்க கஷ்டப்பட தேவையில்லை, நீங்க எனக்கு வேண்டியதானே.
இந்த கேள்வி எழுப்ப நான் மக்கள் மக்கள் நான் பயப்படல. மக்கள் சபைக்கு ஒரு முறை இருக்கிறது, முறை தான் நான் செய்ய
சபை முறையில பாராளுமன்றத்தில் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்கன்றது பொதுமக்களுக்கு தெரியும். நன்றி.
ஒரு ஆவணத்தை கோரினால் அவர்களுக்கான ஒரு ஆவணத்தை உங்களுக்கு
அந்த ஆவணம் கோரிக்கை கேளாது என்னண்டா நான் கேட்கிறேன், ஏற்கனவே கொடுத்த அதை அந்த சுத்தி வந்து இருக்கிற நேரம் அதுக்கேற்ற மாதிரி தானே சில சேர்த்துங்க.
வழங்கப்படாது என்று
அதை பொதுமக்களுக்கு ஆட்சேபனைகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அதை சொல்றது
இந்த மூன்று கிராம பிரிவுகளும் அரசாங்கத்துடைய சுற்றிவதற்கு அமைவாக பல்வேறு கிரைட்டீரியா அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அதை அந்த மூன்று கிராமங்களை இந்த நேரத்திலே அப்ரூவ் பண்ணி கொண்டு இங்கே உங்கள் பிரதேச செயலாளர் கூறியதற்கு அமைவாக இந்த பிரதேசத்தில் மேலும் பல கிராம பிரிவுகள் காணப்படுகின்றன. அவைகளும் வறுமை கோட்டிலே காணப்படுகின்றன. எனவே என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோளாக அவ்வாறான கிராமங்களை நீங்கள் பட்டியல்படுத்தி வகைப்படுத்தி அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது நீங்கள் வேறொரு ப்ரொஜெக்ட் அமைத்திருந்தால் நாங்கள் வேறு சந்தர்ப்பத்திலே இந்த பிரதேசங்களுக்கு அபிவிருத்தி இதுகளை நாங்கள் அதை செய்து கொள்ள முடியும் என்று
இதை சொல்லுங்க. என்னன்னா, இதை காசு கொடுக்கப்பட்டதா 70 20 11க்கு காசு வழங்கப்பட்டதா அல்லது முன்னுரிமைப்படுத்தி நீங்க கேட்கறது இந்த 101?
இப்போ நாங்கள் இப்போ வந்து இப்போ இதை பயனாளிகள் பட்டியலை தயார் செய்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். இந்த 70 101 வீட்டை நடைமுறைப்படுத்துறதுக்கு அனுமதி கேட்கிறோம். பயனாளி பட்டியல் நாங்கள் பிறகு இந்த கம்பெனியெல்லாம் முடிஞ்ச அப்புறம் ஃபைனலி எங்களால் வெளியிடுவோம்.
இதுவரைக்கும் கோப்பாய் பிரதேச சபையில NHDAலயோ அல்லது மற்றது ஒன்றுமே கொடுக்கப்படவில்லை.
ஒன்றுமே
ஆனா நல்லூர் பிரதேச சபையில சில இதில் கொடுத்துருக்கீங்க. நல்லூர்ல அன்றைக்கு சொன்னது அப்படியே கோபேக் மட்டும் கொடுக்கப்படல. நகராபிவிருத்தி விட எல்லாம் நல்லூர்ல பகுதி பகுதியாக கொடுத்துருக்கீங்க. நல்லூர் பிரதேச சபையில கோபேக் தரவே இல்லையா?
இந்த வீடுகள் 24.
நான் சொல்றேன். கடந்த காலங்களிலே நடைபெற்ற வீடு திட்டம் சம்பந்தமாக இது வந்து இங்கே இருக்கின்ற 101 வீடுகளும் இனி வரப்போகின்ற நிதியில் வழங்கப்பட்ட வீடுகள் அதுக்கான அப்ரோச் தான் கேட்கிறோம். முன்னர் வழங்கப்பட்ட வீடு சம்பந்தமாக நீங்கள் ஒரு ஆவணத்தை கோரினால் அவர்களுக்கான ஒரு ஆவணத்தை உங்களுக்கு
அந்த ஆவணம் கோரிக்கை கேளாது என்னண்டா நான் கேட்கிறேன், ஏற்கனவே கொடுத்த ஏற்கனவே கொடுத்ததுல அரைகுறையாக கொடுக்கப்பட்டிருக்கு தானே காசு, அதை நீங்கள் திருப்பி மீள முடிக்கிறீங்க.
வழங்கப்படாது என்று நான்
ஏன்னா மற்ற பிரதேச சபையில கோரிக்கை விடுக்கப்பட்டது இப்ப 1 மில்லியன் என்று சொல்ல இல்லை, அந்த 1 மில்லியனும் கொடுக்கப்படையாது. அதுல 3 லட்சம், 2 லட்சம், 5 லட்சம் சிலது அப்படியே எங்களுக்கு குறையோட வீடுகள் இருக்குதா என்றுதான் நான் கேட்கிறேன்.
இல்லை சார், என்னன்னா இந்த என்ஏசிய வீடு திட்டம் ஒன்று வந்து 2018-19 கூறுபாடு வந்து குறையாக இருக்குது. அதுக்கு நிதி வந்து கிடைக்கப்படாததால அதை விட வந்து கடந்த அரசாங்கம் வந்து வழங்கப்பட்ட வீட்டுக்கெல்லாம் உங்களுக்கு நிதி அவங்களுக்கு கிடைக்கும்.
கிடைக்க பெற்றிருக்கு, நீங்க கொடுத்துருக்கீங்க. அதான் கேட்டேன். சிம்பிள். இதுக்கு கடிதம்
நாங்கள் அந்த பின்னுக்கு போட்டிருக்கோம். இந்த நகர அபிவிருத்தி அமைச்சோட வார அனைத்து வீடமைப்பு அமைச்சோட வார அனைத்து வீடுகளும் முழுமையான கொடுக்கணும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த எங்களை உதவி பணிப்பாளர் சொன்ன மாதிரி 18ஆம் ஆண்டு நடைபெற்ற விசேட வேலை திட்டங்களில் பல வீடுகள் அரைக்குறையாக இருக்கு. அதை நாங்கள்
அதைத்தான் நான் கேட்டேன். அப்படியான வீடுகளுக்குரிய மியூசிக் காசுகளை கொடுக்கறதுக்கு நாங்கள் யோசிக்க போனோம். இந்த 101 அப்ரூவ் பண்றதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இதை அப்ரூவ் பண்ணுவோம், நான் கட்டாயம் அப்ரூவ் பண்ணுவோம். ஆனா வடக்கு கிழக்குல மொத்தமா இந்த வரவு செலவு திட்டத்துல 1500 மில்லியன் தான் வீடுகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல வடக்கு கிழக்கு பார்க்க சரி, வடக்குக்கு நாங்கள் 750 மில்லியன் பார்த்தாலும் அந்த 750 மில்லியனை 15 பிரதேச சபையாக பிரிக்க உங்களுடைய பிரதேச சபைக்கு வரவே அதுக்கு வரக்கூடிய காசு
அது அது இருக்கட்டும். அடுத்த அடுத்த அடுத்த
நான் சொல்றது நீங்க கேட்க விடுங்க சார், நீங்க நினைக்கிற மாதிரி நடக்கூடாது.
நான் ஆரம்ப சொன்னான்
நோ, இதுல 46 மில்லியன் எங்களுக்கு வர மிஸ்டர் நான் சொல்றதை கேளுங்க.
ஏனைய விடயங்களை முதல் கதைக்கலாம் சொல்லி ஏனைய விடயங்களை முதல் நீங்கள் கேட்டால் நீங்கள்
இல்ல, இது ஏனைய விடயம் அல்ல, இது வீடு சம்பந்தமான விடயம். அதுல எங்களுக்கு 46 மில்லியன் இந்த முறை உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இந்த முறை பிரதேச டிசிசி மீட்டிங்ல உங்களுடைய 46 மில்லியன்ல ஏற்கனவே நீங்க கொடுத்து தரவு நேரத்திலோ நான் நல்லதான் சொல்றேன், நான் உங்களுடைய அரசியல் கூட பயப்பட வேண்டாம். 46 மில்லியன் ஏற்கனவே வரையில மொத்தமா எங்களுக்கு 750 மில்லியன் யாழ்ப்பாணத்துக்கு வரும். அதுல 15 16 பிரதேச சபைக்கு பிரிக்கல எங்களுக்கு 46 மில்லியன் வரும். அதுல அந்த பழைய கடன் கொடுத்து இந்த புதுசு கொடுக்கலாம்ன்றதை நான் சொல்ல வரேன்.
இல்லை, இது வந்து மாவட்ட மட்டத்திலே தீர்மானிக்க வேண்டிய விடயங்கள்.
அதான்
இந்த கடந்த காலத்திலே NHD திட்டத்திற்கு NHDA திட்டத்திற்கு பல இந்திய மட்டுமல்ல பல்வேறு வீடுகள் ஆரம்பிக்கப்பட்ட அத்திவாரத்தில் அந்த வீடுகள் வந்து குறையிலே இருக்கின்றது. அதுக்கான திட்ட ஆட்சியும் மாறிவிட்டது. நாங்கள் என்ன கோரிக்கையை யாரை மீட்பது பொழுதும் அந்த குறையாக இருக்கின்ற வீடுகளை கட்டி முடிக்க வேண்டும் என்று எல்லாரையும் கேட்கிறோம். அரசாங்கத்திலையும் சரி, பொதுமக்களிலும் சரி, வருகின்ற வெளிநாட்டு தூதுவர்களும் சரி, நாங்கள் அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எனவே எங்கள் கோரிக்கை புது வீடுகளுக்கு அப்பாலே குறையாக இருக்கின்ற வீடுகளை கட்டி முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே அதுக்கான ஒரு தீர்வு திட்டத்தை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கிறது. இது சம்பந்தமாக நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம்.
ஓ, நல்ல விஷயம் என்ன, நான் கேட்டது அந்த பழைய பேலன்ஸ் இருக்கா, அதை கொடுக்கப்படுமான்றதை நான் கேட்டேன். இல்ல, அதையும் கொடுத்து இதையும் அப்ரூவ் பண்றோம். இதுல அப்ரூவ் பண்றது எந்த பிரச்சனையும் இல்லை. பழைய பேலன்ஸ் உங்களுக்கு கொடுக்க இருந்தால் அந்த காசுகளையும் இதுல மேனேஜ் பண்ணும்போது தான் நாங்கள் கேட்கிறோம். சரி,
அவ்வாறு மேலதிகமாக பணம் இருந்தால் பழைய வீட்டு திட்டங்களை நீங்கள் பார்க்கலாம்.
58 மில்லியன் பிரதேச சபையை இந்த மொத்தமாக 10 20 மில்லியன் தானே 20க்கு போக போடுற தனியாருக்கு போடப்படல. 19க்கும் சேர்த்து மொத்தமாக 107.58 மில்லியன் தேவைப்படுது. பிரதேச சபையை கேளும்போது 107.58 மில்லியன் அவர்கள்ட்ட இருக்காங்க.
சமநிதி இருக்கிற பட்சத்துல அதுல நாங்கள் கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இதுல மொத்தம் 107.58 மில்லியன் இவ்வளவு பிரதேச சபைக்கு தான் வருது. இதுல எங்களுடைய உங்களுடைய பிரதேச சபைக்கு 66 மில்லியன் வரக்கூடிய சாத்தியம் ஒரு பிரதேச செயலர் இருக்கு. அப்போ அதுல நீங்கள் இந்த சில வீதிகளை புனரமைக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அதுல இந்த கிராமிய 5000 மில்லியன் ஓ அதுல 66 மில்லியன் கிட்டத்தட்ட உங்களுக்கு வரக்கூடிய சாத்தியம் இருக்கு.
இந்த இதே தரப்பட்ட வீதிகள், ஒதுக்கப்பட்ட நிதி, அந்த நிதி உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கும் என்பது, அந்த தரப்பட்ட நிதியத்தையும் பூர்த்தி செய்ய முடியுமா? பூர்த்தி செய்யப்படாத பட்சத்தில் அதை எவ்வாறு நீங்கள் எதிர்காலத்திலே நிவர்த்தி செய்வதற்கான திட்டம் இருக்கிறது?
இதில் சார் என்னென்னா எங்கட வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் எங்கட சபை நிதியிலேன்னா நாங்கள் 140 மில்லியன் ரூபாய் இந்த முறை வீதி அபிவிருத்தி ஒதுக்கி இருக்கிறோம். அதில் 22 வட்டாரம் இந்த பிரதேச சபையில் 22 வட்டாரத்துக்கு ஒரு வட்டாரத்துக்கு ஒரு வீதி வீதம் 22 வீதிகள் ஒதுக்கப்பட்ட சபை நிதி மேற்கொள்ளாது. கீழே காட்டப்பட்ட அந்த 3 ரோடும் மாகாண நிதியிலிருந்து பிஎஸ்சி அந்த சங்க வீதி ஏனைய அந்த வீதிகள் ஒதுக்கப்பட்ட கீழே இருக்கிற அந்த 3 வீதி. இப்போ 22 வட்டாரத்துக்கு நாங்கள் முதலாவது முன்னுரிமை பட்டியலிருந்து 22 வீதியை செலக்ட் பண்ணி இந்த முதலாவது காலாண்டுக்கு 14 கோடி டெண்டர் போல் பண்ணியிருக்கலாம். மிகுதி அடுத்த காலாண்டுக்கு டெண்டர் போல் பண்ணிருக்கோம். இப்போ திருப்பி இதே சொல்றீங்கன்னா 140 மில்லியன் ஒதுக்கி இருந்தாலும் மிச்சம் எங்களுக்கு வெட் சர்விங் டெண்டர் சர்விங் வந்தால் இன்னும் ரெண்டாவது முன்னுரிமை பட்டியலும் எங்கள்கிட்ட இருக்குது. 22 வட்டாரத்துக்கு ரெண்டாவது முன்னுரிமை பட்டியல். அந்த அடிப்படையில் அந்த சர்விங்கை கல்குலேட் பண்ணி போட்டு ரெண்டாவது முன்னுரிமை பட்டியலை மிகுதி நிதிக்கு மேற்கொள்வதற்கு திட்டமிட்டுள்ளோம்.
இந்த வீதிகள் நீங்கள் மக்களுடைய தேவைக்கு ஏற்ற முன்னுரிமைப்படுத்தி
இது சார் நாங்கள் 22 வட்டாரத்திலையும் 22 வட்டாரத்துக்கையும் பப்ளிக்கோட கூட்டம் போட்டு அவர்களோட எல்லா சங்கங்களை பிரதிநிதிகளை கூப்பிட்டு அவர்களோட வாக்களித்து முன்னிலைப்படுத்தின ரோடுகள்லாம் தெரிவிக்கிறோம்.
இதுல நீங்க 140 மில்லியன் இருக்குன்னு சொல்றீங்க. 107 மில்லியன் அதுல டோட்டல் காஸ்ட். நிச்சயமா ரெண்டாவது பட்டியலையும் நீங்கள் எடுக்கிறதையும் உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. எங்களுக்கு சந்தோஷம் இந்த 107ஐயும் போடுறது. ஆனால் உங்களுடைய நிதியை செலவழிக்கிறது முன்ன ஏற்கனவே உங்களுக்கு இன்னொரு 66 மில்லியன் வரும். இப்போ அதையும் செலவழிக்கிறதுக்குரிய ரெண்டாவது பட்டியலையும் தயாரித்து கொடுக்கும். ஏன்னா அந்த 5000 மில்லியன் ரூபாய்கள்ல உங்களோட பேசக்கூடிய இன்னொரு 66 மில்லியன் வரும். அப்ப இதுல 140 உங்களை இருக்கு, 107 இதுல டோட்டல் காஸ்ட்.
கடந்த காலங்களில் உங்களுக்கு கிடைத்த நிதி அரசாங்க நிதியை விட வேறு நிதி வேறு ப்ராஜெக்ட் கூட வந்திருக்காங்க.
2024ஆம் ஆண்டு சார் இப்போ எல்டிஎஸ்பி ப்ரொஜெக்ட் ஒன்று இடம்பெற்ற 4 வருஷமா 2024 அது 102 மில்லியன் ரூபா கிடைக்கப்பட்டது. அது சந்தைகள் ஏனைய வீதி அபிவிருத்தி நாங்கள் மேற்கொண்டிருக்கோம். இப்போ இந்த முறை போட்ட 25க்குரியது எங்களை 140 மில்லியன் ரூபா சமநிலையில் மட்டும் ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். அதை விட மாகாண நிதியாளர்களுக்கு 12 மில்லியன் ரூபா பிஎஸ்சி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. முத்தத்திரி என்பது 8 மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கிறது வீதி கல்வி.
நல்லது. ஏன்னு சொன்னால் கடந்த காலங்களில் பல்வேறான முறைகள் இருந்தாலும் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த 8 மாத காலப்பகுதிக்கு கிடைக்கிற நிதி வேகமாக மழை காலம் வர இருக்கின்றது. எனவே இந்த இந்த விடயங்களை ஏர்லியாக செய்து அந்த அவ்வளவு நிதியையும் பயன்படுத்த வேண்டும். ஒரு எவ்வித நிதியையும் தேட விடாமல் சரியாக திட்டமிட நான் நினைக்கிறேன். பிரதேச சபையின் செயலாளர் எங்களோட பல்வேறு வகையிலே உதவி செய்கின்ற நான் பல்வேறு மக்களுடைய பிரச்சனை அணுகின்ற பொழுது அதற்கு அவர் தீர்வு காண்பதை நாங்கள் கண்டிருக்கின்றோம். பல பிரதேச சபை வீதிகளுக்குள்ளே அந்த தெருவிளக்குகள் இல்லாத கூட இன்னொரு வகையில் நிதியை பெற்று அதை போட்டுக் கொடுத்தார். எனவே நான் நினைக்கிறேன் நீங்கள் அதை முழுமையாக செய்து கொடுப்பீர்கள் சொல்லி மக்கள் வார பிரச்சனை, பிரதானமான பிரச்சனையே இந்த வீதிகள் உட்கட்டமைப்பு பிரச்சனைகள் காணப்படுகிறது. எனவே தனியார் திட்டங்களோடு நீங்கள் சொல்லுவீர்கள் இரண்டாவது பட்டியல் இருக்குன்னு சொல்லி அதே போன்று ஏனைய வீதிகளை நீங்கள் முன்னிலைப்படுத்தி வச்சிருந்தால் தகுந்த திட்டங்களுக்கு உள்ளடக்கி சிறப்பாக செய்ய முடியும் என்று.
இந்த ரெண்டாவது பட்டியலும் உங்களுக்கு 90 மில்லியன் கிட்ட மிஞ்சும். இதுல 140 107 போட்டிருக்கீங்க, மிச்சம் 30 மிஞ்சுது. அதே நேரம் இன்னொரு 66 90 மில்லியன். இப்போ ரெண்டாவது மில்லியனை நீங்கள் ரெண்டாவது பட்டியலையும் செய்யலாம்னு நினைக்கிறேன்.